வேற மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐடி விங்கெல்லாம் ஹையர் பண்ணுவாங்க. பாஜக இருக்கக்கூடிய ஐடி விங்க எல்லாத்தையும் ஹையர் பண்ணி திரு ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு கேம்பெயின் பண்றதுக்கான முயற்சிகளை உட்கார்ந்து ஒர்க் பண்ணணும். நைட்டு முழுக்க போன் பேசணும். உத்தரப்பிரதேச ஐடி விங்கா ஐயா நாளைக்கு ஒரு ட்ரெண்டிங், ஹரியானா ஐடி விங்கா ஐயா நாளைக்கு ஒரு ட்ரெண்டிங், மகாராஷ்டிரா
பாய் தோடா பிஸி பாய், நீங்க அப்புறமா கால் பண்ணுங்கன்றவாங்க. நீங்க அந்த பொய் சொல்றீங்க. இன்னைக்கு ஒரு பொய் சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? 70 கோடி பேர் கும்பமேளால சேர்ந்திருக்காங்க.
70 கோடி அப்பு,
நீங்க உண்மையிலேயே நீ ஐபிஎஸ் படிச்சியா இல்ல ஏதாவது போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து ஐபிஎஸ் அதிகாரியா ஆனியான்னு எனக்கு தெரியல. 70 கோடி பேர். சரி, இந்தியாவோட ஜனத்தொகை எவ்வளோ?
130 கோடி.
130 கோடியில குழந்தைகள், வயதானவர்கள், பெண்களை கழிச்சிருங்க, முஸ்லீம் கழிச்சிருங்க. இதுக்கு மேலே 70 கோடி இந்துக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க இந்து, நான் இந்து, நம்ம போனோமா கும்பமேளாக்கு? அங்க ஏதோ பயங்கரம் படிக்கிறாங்களோ, நாளைக்கு வளர்ந்துருவாங்களோ, நம்ம பசங்க வாழ்க்கை வீணாயிடுமோன்னு போய் பார்த்தா கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் ஹிந்தியில ஃபெயிலு.
ஹிந்திலையா?
தாய்மொழி தான் அழிச்சிட்டீங்க இப்போ.
இல்ல ஹிந்திலேயே ஃபெயில் ஆயிட்டாங்களாமே உண்மையிலேயேவா?
ஆமாங்க, ஆமாங்க. பிஜேபி தவிர மற்ற எல்லா மாநில கட்சியும் இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசியிருக்காங்க.
ஆனா பிஜேபி மட்டும் இதுக்கு முட்டு கொடுக்கறது இவ்வளவு பெரிய முட்டை தூக்கிட்டு வந்து நிறுத்திட்டு இருக்காங்க.
அப்ப தெரியுதா கருப்பாடு யாரு, தமிழருக்கு எதிராக இருக்கிறது யாருன்னு நம்மளுக்கு தெரியுதா? இவங்களை நாங்க எலெக்ட் பண்ணி முதல்வராக வேற மாத்தணும்.
பிரதமர் மோடியே இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தாரு. சமீப நாட்களில் இந்த GetOutModi இல்ல வந்து go back Modi இல்லாம பிளாக் பலூன் இதெல்லாம இப்பதான் நான் கொஞ்சம் கம்ஃபர்ட்டா இருக்கேன், நான் திருக்குறள் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
Go back Modi, black balloon இதெல்லாம் இல்லாம
அது மட்டும் இல்லாம காசியில தமிழ்ச்சங்கமெல்லாம் நடத்துறதுக்கு பிளான் எல்லாம் போட்டிருக்காரு. இந்த நேரத்துல என்னை இப்படி தேர இழுத்து தெருவில் விட்டியே, சும்மாவே ஒன்று ஆடுவானுங்க, காலில் சலங்கை வேற கட்டி விட்ட.
சலங்கு வேற கட்டி விட்டுட்டேன்.
இந்த பிரச்சனையை எப்படி டைவர்ட் பண்றாரு அப்படின்னா அதை கரெக்டா உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு. நான் என்ன கேட்கிறேன், ஃபண்டு கேட்கிறேன்.
ஆமா,
உண்மையிலேயே உனக்கு திராணி இருந்தா ஃபண்டை வாங்கி கொடு.
அந்த ஃப்ரெண்டை வாங்கி கொடு, பேசி வாங்கி கொடு. நீ அந்த மாதிரி உருப்படியான வேலையெல்லாம் செய்யாம பேசுறது.
எதுவுமே பேசல, நான் பொய்யா பேசிட்டு ஃபண்டை வாங்கி கொடுக்காம இந்த ஃபைட்டை எப்படி டைவர்ட் பண்ணி, நீங்களான எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்? GetOutModi பத்தி பேசிட்டு இருக்கோம்.
அவர் கெட் அவுட் மோடியை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
எதுக்கு GetOutModi பத்தி பேசணும்? ஃபண்டை பத்தி தானே பேசிருக்கணும் நம்ம.
அப்படியே மடம் மாத்துறது.
அப்படி எங்க மடம் மாத்துறது? GetOutModi அப்படிங்கிற ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு பாத்தியா?
உலக அளவுல நம்பர் 1, இந்தியா அளவுல நம்பர் 1 போயிட்டு இருக்கு GetOutModi.
அதாவது அண்ணாமலையை வந்து இந்த சத்யராஜ் படத்துல ஒரு காமெடி வரும் தெரியுமா, கொரவழி வரைக்கும் சோத்தை போட்டதுக்கு
உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை நீ செஞ்சுட்ட.
இங்க அது மாதிரி அவர் பாட்டுக்கு வெளிநாட்டுக்கு போனோமா, ஏதாவது அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போனோமா. இப்ப சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா கத்தார் நாட்டோட அதானிக்காக ஒப்பந்தம்லாம் கையெழுத்து போட்டிருக்காரு. அவரு அதானிக்காக வேலை பார்த்துக்கிட்டு ரிலாக்ஸ்டா இருக்காரு. அவரை பிடிச்சி நீ நடுத்தருவுக்கு இழுத்து விட்டல.
என்னை கொண்டு வந்து இப்படி சன்னி சிரிக்க வச்சுட்டேடா.
இந்த வடிவே
நான் பாட்டு போனோமா, ட்ரம்பை பார்த்தோமா, 4 இடத்துல கையெழுத்து போட்டோமா, அவங்க இங்கிலீஷ்ல ஏதாவது பேசினா அதை ஏஐ வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணோமா, இங்கிலீஷ் ஹிந்தியில பேட்டி கொடுத்தோமான்னு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். என்னை இப்படி நடுத்தெருக்கு வந்து சன்னி சிரிக்க வச்சுட்டேயா.
இப்ப வாங்கடா வாங்கடா என் தலைவன் வந்திருக்கான், வாங்க என் தலைவன் வந்திருக்கான்னு கூட்டு வந்து நீ நடு ரோட்ல இறக்கி விட்டு அவரை அசிங்கப்படுத்திட்ட பத்தியா? உனக்கு கொஞ்சமாவது கருணை இருக்கா? அவர் இந்திய நாட்டோட பிரதமர், உன் இஷ்டத்துக்கு நீ பண்ற. ஒரு நாட்டோட பிரதமர் எதுக்காக நீ களத்துல இறக்கி விட்டு இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க?
அட அதை விட பரவாயில்ல. அதாவது உதயநிதி அவர்கள் ஒரு வாட்டி தான் சொன்னாரு, நாங்க வந்து போன வாட்டி கோ பேக் மோடின்னு சொன்னோம், இப்படியே நிலைமை போயிட்டு இருந்தா நாங்க கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம் தான் சொன்னாரு.
சொல்லிடுவோம். ஆமா ஆமா
அவர் பதிவு கூட பண்ணல, சொல்லுவோம் அப்படின்னு தான் சொன்னார். ஆனா இவருக்கு மனசுக்குள்ள ஏதோ வஞ்சனை இருந்திருக்குங்க.
ஆமா,
ஏன்னா இப்ப இது சமீபமா ஒரு நியூஸ் வந்தது, பிஜேபியோட மாநில தலைவரை மாத்த போறோம் அப்படின்னு.
கண்டிப்பா மாத்த போறாங்க.
இவர் உள்ளுக்குள்ள புழக்கம் அப்படியே இருந்துட்டு இருந்தேன், என்ன பண்றது எப்படி ரிவெஞ்ச் எடுக்கிறதுன்னு பார்த்துட்டு
என்ன மாத்த போறீங்களா பாஜக மாநில தலைவர்ல இருந்து?
இந்த மீட்டிங்ல அவர் சொல்லியிருக்காரு, போடா மோடின்னு சொல்லிட்டாரு. டேய், நான் அவர் சொல்லவே இல்லடா, அவர் கெட் அவுட் மோடி தான் சொல்லுவ சொல்றாரு. ஆனா உனக்கு மனசுக்குள்ள வச்சிருந்த வஞ்சகத்தை பூரா தீர்த்துட்டேன். GetOutModi, get out மோடின்னு 10 தடவை சொல்லி உச்சபட்சமா போடா மோடின்னு சொல்லிட்டாங்க. இப்படி சொல்லாத உடனே நீயே சொல்லி உன் மனசுல இந்த ரணத்தை பூரா ஆத்திருக்க.
இப்ப சமீபத்துல இன்னைக்கு கூட பிரஸ் மீட்ல உதயநிதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து முடிஞ்ச அவர் வந்து அறிவாலயத்தினுடைய செங்கல் எல்லாம் உருவன்னு சொன்னாரு, முடிஞ்சா அண்ணா சாலைக்கு வர சொல்லுங்க அப்படின்னாரு. உடனே
ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோங்க? ஏன்னா செங்கல்ல ஒரு கொளுத்து வேலைக்கு சேர்ந்திருக்காரு. ஏன்னா கட்சியில இருந்து எப்படி தூக்க போறாங்க, அடுத்து ஐபிஎஸ்க்கும் போக முடியாது.
நான் என்ன கேட்கிறேன், ஏதாவது பொலிட்டிக்கலா பேசு. அண்ணா அறிவாலயத்தினுடைய செங்கலை உருவி என்ன பண்ண போற, பெயிண்ட் அடிக்க போறியான்னு கேட்கிறேன் நான். இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு.
அவர் பேசுறது பூரா இப்படிதான் பேசுவாரு.
ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு மறுபடியும் திருப்பி ஒரு பிரஸ் மீட். அந்த பிரஸ் மீட் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? நான் அண்ணாமலைக்கு என்ன, நான் அண்ணா சாலைக்கு வர்றேன், எந்த இடத்துக்கு வரேன்னு சொல்லுங்க. நீ தானே வரேன்னு சொன்ன, நீ வா.
மேப் போட்டு பாரு எந்த இடத்துக்கு வரணும்.
நீ தான் அறிவாலயத்துக்கு வரேன்னு சொன்னால வா. இப்போ வந்து நீ எங்க வரேன்னு சொல்லி நான் வர்றேன். எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? ரெண்டாவது இன்னொரு விஷயம், நாளைக்கு அண்ணாமலை இந்த கெட் அவுட் மோடி ட்ரெண்டுக்கு ஆப்போசிட்டாக கெட் அவுட் ஸ்டாலின் ஒரு ட்ரெண்டிங் பண்ண போறாரா? நான் என்ன கேட்கிறேன், உனக்கு வருதா சொல்லு.
நான் என்ன கேட்கிறேன், இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்போ அவங்க வந்து கெட் அவுட் மோடின்னு போட்டிருக்காங்க. அது இப்போ நம்பர் 1 இருக்கு வேர்ல்டு லெவல்லையும் இந்தியா லெவல்ல நம்பர் 1 இருக்கு.
ஆமா
ஏன் நம்பர் 1ல இருக்கு? அது மக்கள் போட்டுட்டு இருக்காங்க. அவனுக்கு வயித்தெரிச்சல், மோடிக்கு கொடுக்குற, மோடி போடுற வரியை கட்ட முடியாம அவன் வயித்தெரிச்சலை போட்டுட்டு இருக்கான்.
ஆமா, பின்ன நீ என் பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய குழந்தைக்கு நீ காசு கொடுக்க மாட்டே அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கோவப்படுறான்ல, சாமானிய மக்கள்ல இருந்து எல்லாரும் கோவப்படுறான், எல்லாரும் போடுறான்.
இந்தியை ஏத்துக்கிட்டாதான் நிதி கொடுப்பேங்கிற அவன் வேணா போட்டுட்டு இருக்கான்.
எவன் கையில போன் இருக்கோ, ட்விட்டர் ஐடி வச்சிருக்கானோ, எல்லாம் கெட் அவுட் மோடின்னு போடுறான்.
ஆனா நீ அதை பண்ண முடியாது. ஏன்னா உனக்கு ஒரு ராத்திரி தேவைப்படும் பாப்பா. ஏன்னா நீ போகணும், ஆளை பிடிக்கணும், ஒரு ட்ரெண்டிங்க்கு எவ்வளோன்னு வேற பேசணும், நைட்டு பூரா உட்காந்து ஸ்கிரிப்ட் பண்ணணும், உனக்கு தெரிஞ்ச வாட்ஸ்அப் எல்லாம் மாத்தி மாத்தி அனுப்பணும், இதை படித்தவுடன் ஃபார்வர்ட் செய்யவும் வேற எழுதி அனுப்பணும்.
ஆமாமா, நாளைக்கு
இதுக்கெல்லாம் ஒரு நாள் பிடிக்காதா?
இல்ல பாஜக இன்னைக்கு நைட்டே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, மத்தியில பேசுவாங்க, யூபி, பீகார், இது மாதிரி பல மாநிலங்களில் பேசி நாளைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எகென்ஸ்டா ஒரு ட்ரெண்டிங்கை கிரியேட் பண்றதுக்காக வேற மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐடி விங்கெல்லாம் ஹையர் பண்ணுவாங்க. பாஜக இருக்கக்கூடிய ஐடி விங்க எல்லாத்தையும் ஹையர் பண்ணி திருப்பி வந்து திமுகவுக்கு எதிராக, திரு ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு கேம்பெயின் பண்றதுக்கான முயற்சிகளை உட்கார்ந்து ஒர்க் பண்ணணும். நைட்டு முழுக்க போன் பேசணும். உத்தரப்பிரதேச ஐடி விங்கா ஐயா நாளைக்கு ஒரு ட்ரெண்டிங்கு, ஹரியானா ஐடி விங்கா ஐயா நாளைக்கு ஒரு ட்ரெண்டிங்,
பாய் தோடா பிஸி பாய், நீங்க அப்புறமா கால் பண்ணுங்கன்றவாங்க நீங்க.
மகாராஷ்டிரால சொல்லுவாங்க ஐயா ஒரு ட்ரெண்டிங் பண்ணணும், இப்படி எல்லாரும் எங்களுக்காக ட்ரெண்டிங் பண்ணுங்க.
ஆனா ஒண்ணுங்க, அது வந்து யூபியில இருந்து இல்ல இந்த மாதிரியான மாநிலத்துல இருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா எப்படி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட தான் அடிப்பாங்க. ஏன்னா அவங்க தப்பு தப்பா தான் எப்படி படிக்க போறாங்க. ஏன்னா ஏன் சொல்றேன்னா இதை இவர் சொன்னாரு, மும்மொழியை வந்து ஃபாலோ பண்ற மாநிலத்தை போய் பாருங்க, அங்கெல்லாம் பசங்க எப்படி படிக்கிறாங்க, நீங்க அதை ஃபாலோ பண்ணணும்.
உத்தரப்பிரதேசல அப்படி மும்மொழி கொள்கையில பசங்கெல்லாம் பயங்கரமா படிக்கிறாங்கன்னு சொல்றாரு அண்ணாமலை.
நான் கூட உண்மை நினைச்சிட்டு போய் கூகுளில் போட்டு பார்த்தேன், என்ன உண்மையிலே அப்படிதான் படிக்கிறாங்களா, நம்ம பசங்களுக்கு ஒருவேளை மும்மொழி தேவையோ, அங்கே ஏதோ பயங்கரம் படிக்கிறாங்களோ, நாளைக்கு வளர்ந்துருவாங்களோ, நம்ம பசங்க வாழ்க்கை வீணாயிடுமோன்னு போய் பார்த்தா கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவருக்கு ஹிந்தியில ஃபெயிலு.
ஹிந்திலையா?
தாய்மொழி தான் அழிச்சிட்டீங்க இப்போ.
இல்ல ஹிந்திலேயே ஃபெயில் ஆயிட்டாங்களா?
ஆமாங்க, ஆமாங்க, தாய்மொழியை தான் அழிச்சிட்டீங்க.
உண்மையிலேயேவா?
அவங்களுக்கு பழகு மொழியா இருக்கிறது ஹிந்தி ஒண்ணுதான். இப்போ எந்த ஊர்ல இருந்து ஹிந்திக்காரங்க வந்தாலும் நம்ம என்ன கேட்போம், ஏ கஹாசே ஆரிகும் அப்படின்னு வாங்கி நம்மளுக்கு தெரிஞ்ச ஹிந்தியில. ஸோ இங்க வடநாட்டுல இருந்து வந்தாலே ஹிந்தி தான் நம்மளுக்கு இது. அப்படிப்பட்ட ஹிந்தியிலே நீங்க ஃபெயிலு. சரி, ஹிந்தி வேண்டாங்க, அது வந்து இங்கே இந்தியாவில் முடிஞ்சிடும், நாங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் பெருசாக சாதிப்போம், அதனால இங்கிலீஷில் ஏதோ பயங்கரமாக சாதிச்சிருப்பாங்க, ஏன்னா இது வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருக்க ஒரு கல்விக் கொள்கை திட்டம் அப்படின்னு இங்கிலீஷ் போய் பார்த்தா இங்கிலீஷ்ல 5 லட்சம் பேர் ஃபெயிலு.
போன வருஷம்.
ஆமா, நீங்க ஹிந்திலையும் ஃபெயிலு, இங்கிலீஷ்லயும் ஃபெயில். அப்போ உங்க மும்மொழி கொள்கையில தீ எதாண்டா வைக்கணும்?
இதுல இன்னொரு முக்கியமான பீப்புள் டெமோக்ரஸி அப்படிங்கக்கூடிய பத்திரிகை வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மும்மொழி கொள்கைக்கு வந்துச்சு இல்லையா, மும்மொழி கொள்கை வந்ததுக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 37 லட்சம் மாணவர்கள் வந்து பள்ளி சேர்க்கை நின்றுச்சு அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட 2700 பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஜார்க்கண்ட்ல 6000 பள்ளிக்கூடம் மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், மும்மொழி கொள்கை வந்ததுன்னா ஓஹோன்னு போன்னு சொன்னீங்களா, எதுக்கு உத்தரப்பிரதேசத்துல பள்ளிக்கூடத்தை மூடிட்டு இருக்கான்? ஹரியானால ஏன் ஸ்கூல்ஸ் எல்லாமே பிரைவேட்டைஸ் பண்ணி பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறவனுக்கு ஸ்பெஷல் ஸ்காலர்ஷிப் கொடுத்துக்கிட்டு இருக்கான். யார்? கவர்மெண்ட். நீ போய் பிரைவேட்ல படி, பிரைவேட்ல படின்னு கவர்மெண்ட் ஸ்கூல்ல மூடிட்டு ஜார்க்கண்ட்ல 6000 பள்ளிக்கூடம் மூடி இருக்கான். இதெல்லாம் மும்மொழி கொள்கை இருக்க ஏரியா தானே, ஏன் இதெல்லாம் மூடப்பட்டுச்சு? என்ன காரணம்? இதுக்கு ஏதாவது பதில் உங்கள்கிட்ட இருக்கா?
என்கிட்ட இல்லை.
கேட்டா நீ ஒரு பொய். யார்? அண்ணாமலை வந்து இஷ்டத்துக்கு பொய். நேற்று பாத்தீங்களா, நேற்று நம்ம ஒரு வீடியோ பேசணும், எக்கச்சக்கமான பொய், வாயை திறந்தா பொய். ஏதோ அந்த பிஎம்சி ஸ்கீம்ங்கிறதே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்னு ஒரு பொய்யை சொன்னார். அது
நீங்க அந்த பொய்யை சொல்றீங்க. இன்னைக்கு ஒரு பொய் சொல்லியிருக்காரு பாத்தீங்களா, 70 கோடி பேர் கும்பமேளால சேர்ந்திருக்காங்க. டேய், நீங்க உண்மையிலேயே நீ ஐபிஎஸ் படிச்சியா, இல்ல ஏதாவது போலீஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து ஐபிஎஸ் அதிகாரியா ஆனியான்னு எனக்கு தெரியல.
70 கோடி அப்பு,
70 கோடி பேர். சரி, இந்தியாவோட ஜனத்தொகை எவ்வளோ?
130 கோடி.
130 கோடியில குழந்தைகள், வயதானவர்கள், பெண்களை கழிச்சிருங்க, முஸ்லீம் கழிச்சிருங்க. இதுக்கு மேலே 70 கோடி இந்துக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க இந்து, நான் இந்து, நம்ம போனோமா கும்பமேளாக்கு?
நான் ஆஃபீஸ்ல
என் வீட்டுல இருக்க அக்கம் பக்கத்துல இருக்கவன் மாமா மச்சா பங்காளி யாருமே போல கும்பமேளாக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவில இருக்க இந்துக்கள் ஒன்னா போய் சேர்ந்தா கூட 70 கோடி பேர் அங்க வரமாட்டாங்க.
இல்லை, எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, உண்மையிலேயே இந்தியாவில் 70 கோடி இந்துக்கள் இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
வெளிநாட்டுல இருந்து வந்திருப்பாங்க.
ஏன்னா முஸ்லீம்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இது இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி ஜெயிலே எக்கச்சக்கமான பேர் இருக்கான்.
அதான் சொல்றேன். ஆமா,
அது மாதிரி ஜெயில் இருக்க எல்லாத்தையும் பிடிச்சி கூட கூட்டு போயிட்டாங்க.
அதையும் பண்ணாங்க. யூபியில இருக்க ஜெயில இருக்காங்க பாத்தீங்களா, ஜெயில் கைதிகளெல்லாம் கொண்டாந்து நீராட வைக்க போற கும்பமேளாலன்னு வேற சொன்னாங்க.
அப்படியே உள்ள போய் நீந்திட்டு போயிடுவாங்க.
கும்பமேளாவால அவனுக்கு கிடைச்ச ஒரே பலன் தண்ணிக்குள்ள நீந்தி போயிடுவான்.
அதை வச்சுதான் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். உள்ள இருக்க ஜெயில் கைதிகள் எல்லாம் கணக்குல சேர்த்துதான் 70 கோடி.
நான் அந்த நியூஸை பார்க்கல.
அப்ப கூட 70 கோடி எப்படிங்க?
70 கோடி எப்படி போயிருப்பாங்க?
என்னன்னு 100 கோடி. ஆமாப்பு நீ பார்த்த, ஆமாப்பு 100 கோடி அப்பு.
100.
அதுவே ரவுண்டா 100ன்னு சொல்லாம 70 கோடின்னு சொல்லிட்டாரு. அது என்னன்னா, ஒரு வாட்டி சொன்னார் பாத்தீங்களா, நான் 25,000 புக்கு படிச்சிருக்கேன்னு சொன்னார் பாத்தீங்களா, ஒரு வாட்டி அளந்து விட்டார் பாத்தீங்களா. அந்த அளப்புல இந்த அளப்பையும் சேர்த்துக்க வேண்டியதுதான்.
அதாவது இப்போ மும்மொழி கொள்கை இந்திய கொண்டு வந்து திணிக்கிறீங்க, இந்தி எங்களுக்கு வந்து செட் ஆகாது, ஏற்கனவே நாங்கள் வந்து இங்கிலீஷ் படிச்சுக்கிட்டு இருக்கோம், தாய்மொழியாகிய தமிழை நாங்கள் படிக்கிறோம், அது இல்லாமல் அடிஷ்னலாக சர்வதேச மொழியாக இங்கிலீஷை படிக்கிறோம். இந்தியாவினுடைய அஃபீஷியல் லாங்குவேஜ் ஹிந்தி. இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக சொல்லுது, இந்தியாவினுடைய அஃபீஷியல் லாங்குவேஜ் வந்து 243 தெளிவாக சொல்லுது, ஹிந்தி இங்கிலீஷ்னு சொல்லுது. ஹிந்தி இருக்குது, அது ஒரு அஃபீஷியல் லாங்குவேஜ். குறிப்பாக வட இந்தியா டெல்லியோட உரையாடக்கூடிய எல்லா விஷயமே இங்கிலீஷ்னு சொன்னதுக்கு பிறகு நாங்கள் கற்றுக்கிட்டோம், கடித போக்குவரத்து எல்லாமே பண்ணிருக்கோம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிலீஷை குறைச்சிட்டு நீங்கள் வந்து இந்தியை புகுத்துறீங்க, அதுக்காக திருப்பி எங்களை ஹிந்தி படிக்க சொல்கிறீங்க. நான் சிம்பிளாக கேட்குறேன், அண்ணாமலை நீ என்ன சொல்கிற? மும்மொழி கொள்கை வந்தால் ஹிந்தி வந்தால் அது நமக்கு நல்லது தானே அப்படிங்கிற. காலையில் என்ன நீ சாப்பிட்ட? இட்லி தானே சாப்பிட்ற. அவர் அமித்ஷா என்ன சாப்பிட்டாரு? சப்பாத்தி சாப்பிட்டாரு. நாளைக்கே ஒரு சட்டம் போட்டு 3 வகையான உணவுகளை நீங்கள் சாப்பிட வேண்டும்.
கோதுமையில் அதிக சத்து இருக்கிறது, இட்லியில் வெறும் கார்போஹைட்ரேட் தான் இருக்கிறது.
கோதுமையில் அரிய சத்து இருக்கிறது, நல்ல வசதி தானே. இந்தியா ஒரு நாடு ஒரு உணவு. இந்தியா முழுக்க கோதுமையா இருந்துச்சு அப்படின்னா விளைய வைக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஈஸியா இருக்கும்.
இட்லி சாப்பிடாதீங்க, கோதுமை சாப்பிடுன்னு சொல்லிட்டா உடனே அண்ணாமலை அடுத்த நாள்ல இருந்து விட்டுட்டு பீச் ஜி சொல்லி விட்டார், இனிமேல் இட்லி கிடையாது, அரிசி கிடையாது, ஒன்லி சப்பாத்தி தான்.
கோதுமை சாப்பிடுங்க, இட்லி கிடையாது, வெறும் கோதுமை தான். கோதுமை கஞ்சி, கோதுமை களி, கோதுமை சப்பாத்தி தான்.
இனிமேல் நம்ம பேர் அண்ணாமலை சிங் அப்படின்னு மாத்திட்டு தலையில டர்பன் கட்டிட்டு ஒன்லி சப்பாத்தி மட்டும் தான் சாப்பிட்டு வரான்னு கேட்கறேன் நான்.
நான் என்ன கேட்கிறேன், இவர் சொன்னார் தமிழ் என் உயிர், அதை நான் அப்படியெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன். உங்கள் பிஜேபி எத்தனை கோடி நிதி தமிழுக்கு ஒதுக்கி இருக்கு, சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கி இருக்கு, இந்திக்கு ஒதுக்கி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
அதை வாய் திறந்து பேச மாட்டேங்கிறாரு.
பேச மாட்டார், பேசின மாட்டிப்பார்ல.
10 வருஷத்துல 74 கோடி ரூபாய் எதுக்கு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா தமிழ் படிக்கிறதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1500 கோடி சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க. வாயே திறக்க மாட்டேங்கிறான்.
சமஸ்கிருதம் எந்த மாநில மொழின்னு நான் கேட்கிறேன்.
இல்லை எனக்கு
இப்போ நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், நான் சம்பாதிச்ச பணத்தை பேஸ்ட்ல இருந்து பொண்ணுங்க யூஸ் பண்ற பேடுல இருந்து குழந்தைங்க சாப்பிட்ற பண்ணு வரைக்கும் நான் ஜிஎஸ்டி கட்டுறேன். நீ கட்டி நான் உனக்கு அனுப்புறேன், நீ எனக்கு அனுப்ப மாட்ற. இப்படி உழைச்சு கொடுக்குற மாநிலத்துல இருந்து வர காசை நீ உருப்படியா செலவு பண்ண மாட்ற. நீ எந்த மாநிலத்துல இருந்து வர ஜிஎஸ்டி வரி சான்ஸ்கிரிட்டுக்கு ஒதுக்குற? எந்த மாநிலம் சான்ஸ்கிரிட்டுக்கான மாநிலம்?
இல்லை, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு இந்த சான்ஸ்கிரிட் மொழி எங்கே உருவாச்சுன்னு எனக்கு தெரியல.
எனக்கும் தெரியல, இந்தியே தெரியலங்க எனக்கு.
இல்லை நான் கேட்குறேன், இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறவன் தமிழ் பேசுகிறான், நமக்கெல்லாம் தாய்மொழி தமிழ்.
நீ தெரிஞ்சவங்க யாருன்னா சொல்லுங்க.
இப்போ காஷ்மீரில் இருக்கிறவனுக்கு தாய்மொழி காஷ்மீர். ஒரு மொழிக்கு ஒரு நிலம் இருக்கும், நிலம் இருந்தால் மொழி இருக்கும், மக்கள் இருப்பாங்க. தமிழ் மொழி, தமிழ் நிலம், தமிழ் மக்கள். காஷ்மீர் மொழி, காஷ்மீர் மக்கள், காஷ்மீர் நிலம். குஜராத்தி மொழி, குஜராத்தி நிலம், குஜராத்தி மக்கள். மராத்தி மொழி, மராத்தி மக்கள், மராத்தி இப்படி இருக்காங்க. அஸ்ஸாமி இருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த ஹிந்திக்கான ஹார்ட்லேண்ட் இது, ஹிந்திக்கான நிலம் இது. கிட்டத்தட்ட 100-200 வருஷத்துக்கு இப்போ மத்திய பிரதேசத்தில் ஹிந்தி பேசுறாங்கப்பா, உத்தரப்பிரதேஷ் ஃபுல்லாக ஹிந்திப்பா அப்படிங்கிற. பீகாரா பீகாரி.
அங்கெல்லாம் பேச வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஆனால் உத்தரப்பிரதேசத்துலயோ மத்திய பிரதேசத்துலயோ ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தா, 100 ஆண்டுகள்லாம் வேணாங்க, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா அங்கே போஜ்பூரி பேசியிருக்கான், மைதிலி பேசியிருக்கான். இது மாதிரி எக்கச்சக்கமான மொழி அவங்களுக்குன்னு தனித்தனி மொழி இருந்திருக்கு. நீங்க போஜ்புரிக்கு மைதிலிக்கெல்லாம் தனித்தனி மாநிலம் அமைக்காம ஹிந்தியை பரப்பி ஒட்டுமொத்தமாக ஹிந்தி மாநிலமா மாத்திட்டீங்க. இந்த ஹிந்தி அப்படிங்கிறதே ஒரு 100-200 ஆண்டுகளுக்குள்ளதான் இது வந்து வேகமா பரவி இருக்கு. அப்போ ஏற்கனவே பல மொழியை நீங்க சாவடிச்சிட்டீங்க. இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழியும் சாவடிக்கணும்னு பாக்குறீங்க. ஆனா இதுல தமிழ் மட்டும் எக்ஸப்ஷனல். தமிழ் கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 ஆண்டுகளாக புழக்கத்தில் இருக்கு, 2000 ஆண்டுகளாக எழுத்து வடிவத்தோடு இருக்கு. இந்த தமிழை மட்டும் இவங்களால கவுண்டர் பண்ண முடியல. ஏன்னா இது ஒரு ஸ்ட்ராங்கான மொழி, கிளாசிக்கல் லாங்குவேஜ்.
இவரு தமிழ் என் உயிர், தமிழ் என் உயிருன்றார் இல்லையா? இங்க திராவிட இயக்கங்கள் இப்ப எவ்வளவு தூரம் தன்னோட உயிரை கொடுத்து இந்த தமிழை காப்பாத்திருக்காங்க.
ஆமா, மிகப்பெரிய மொழி போராட்டங்கள் நடந்திருக்கு, உயிர் பலிகள் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் சுயமரியாதை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், திராவிடர் கழகம், அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம், இவங்கெல்லாம் ஒரு பெரிய போராட்டம் பண்ணியிருக்காங்க.
தீ குளிச்சு இறந்துருக்காங்க.
தீ குளிச்சு இறந்திருக்காங்க.
என்னோட உயிர் இந்த தமிழை காப்பாத்துறதுக்காக இந்த உயிர் போட்டோம் அப்படின்னு தீ குளிச்சு இறந்துருக்காங்க.
உலகத்திலேயே வந்து ஒரு மொழிக்காக தீக்குளிக்கக்கூடிய ஒரே இனம் தமிழ் இனமாக தான் இருக்கும்.
உயிரை விட்டது தமிழினம் தான்.
ஏன்னா ஏன் அப்படின்னா இந்த இனத்தினுடைய மிகப்பெரிய அடையாளம் இந்த மொழி தான். ஏன்னா இதுக்கான கிளாசிக்கல் லிட்ரேச்சர், இப்போ சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்குமான வேறுபாடு, எங்களுக்கு வேதம் இருக்கும், எங்களுக்கு வந்து மகாபாரதம் இருக்குன்னு சொல்லும்போது இங்கே எங்களுக்கு சிலப்பதிகாரம் இருக்குது, எங்களுக்கு மணிமேகலை இருக்குது, எங்களுக்கு திருக்குறள் இருக்குது, எங்களுக்கு வந்து அங்கே வந்து கிராமர் இருக்குது, சான்ஸ்கிரிட் இருக்குது, எங்களுக்கு தொல்காப்பியம் இருக்குது, இப்போ எங்களுக்கு வந்து சங்க லிட்ரேச்சர் இருக்குது. இப்போ அப்படி பார்க்கும்போது நீங்கள் வேற நாங்கள் வேற அப்படிங்கிறது லிட்ரேச்சராகவே ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ கூட நம்ம என்ன சொல்றோம் என்னன்னா, நான் கட்டக்கூடிய ஜிஎஸ்டியை எனக்கு கொடுத்துரு, நான் வச்சுக்கிறேன், என் மொழியை பாதுகாத்துக்கிறேன்.
அவ்வளவுதான்.
நீ 74 கோடி ஒதுக்கியிருக்க, எனக்கு 5000 கோடி ஒதுக்கு. நீ 5000 கோடி ஒதுக்குன அப்படின்னா பிரைவேட் ஸ்கூல்ல வேலை செய்யக்கூடிய தமிழ் வாத்தியாருக்கு கூட நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம், கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குறோம் தமிழ் வாத்தியாருக்கு, தமிழை நாங்கள் வளர்த்து எடுத்துக்கிறோம்.
நாங்க தமிழை வளர்த்து எடுத்துக்கிறோம்.
நீ ஒரே ஒரு யூனிவர்சிட்டி தமிழுக்கு, 18 யூனிவர்சிட்டி சமஸ்கிருதம், கிட்டத்தட்ட 600க்கு அதிகமான இன்ஸ்டியூட் இந்திய வழக்க வச்சிருக்கேன். இதெல்லாம் அண்ணாமலை கேட்க மாட்டார். அண்ணாமலை வந்து இந்த இந்த பிரச்சனையை எப்படி டைவர்ட் பண்றாரு அப்படின்னா, அதை கரெக்டாக உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு. நான் என்ன கேட்கிறேன், ஃபண்டு கேட்கிறேன்.
ஆமா,
உண்மையிலேயே உனக்கு திராணி இருந்தா ஃபண்டை வாங்கி கொடு.
அந்த ஃப்ரெண்டை வாங்கி கொடு, பேசி வாங்கி கொடு. நீ அந்த மாதிரி உருப்படியான வேலையெல்லாம் செய்யாம பேசுறது.
எதுவுமே பேசல, நான் பொய்யா பேசிட்டு ஃபண்டை வாங்கி கொடுக்காம இந்த ஃபைட்டை எப்படி டைவர்ட் பண்ணி, நீங்களான எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்? கெட் அவுட் மோடி பத்தி பேசிட்டு இருக்கோம்.
அவர் கெட் அவுட் மோடியை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
எதுக்கு GetOutModi பத்தி பேசணும்? ஃபண்டை பத்தி தானே பேசிருக்கணும் நம்ம.
அப்படியே மடம் மாத்துறது.
அப்படி எங்க மடம் மாத்துறது? இப்போ GetOutModi அப்படியே வந்து மடமாத்தி இது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி, நான் வந்து அண்ணா சாலைக்கு வருவேன், நான் வந்து சோடுப்பேன்,
சோடி சோடி வச்சுப்போமா, சோடி உன் கட்சிக்கும் என் கட்சிக்கும் சோடி விடுப்போம்னு காமெடி பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை.
நான் அக்பர் சாலைக்கு வருவேன், அங்க வருவேன், நீ சண்டைக்கு வா, இது எதுக்குன்னு கேட்கறேன் நான்.
ஜொமேட்டோல சேர்ந்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, தெரு தெருவா போடுங்க
இங்க வர அங்க வர அண்ணாமலைக்கு வரேன்ட்டு ஜொமேட்டோல சேர்ந்துருப்பாரு ஃபுட் டெலிவரிக்காக.
ஜொமேட்டோல சேர்ந்து. ஸோ அப்போ நமக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இந்த GetOutModi அப்படிங்கிறது எவ்வளவு வேதனையிலிருந்து இந்த மக்கள் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
கண்டிப்பா.
ஏன்னா நீ என் பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு காசு தர மாட்டேங்கிற, கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைகளுக்கு நீங்க காசு தர மாட்டேங்கிறீங்க.
ஆமா,
அது சும்மா இல்லை, நாங்க வரி கட்டினோம் அந்த காசை தரமாட்டேங்கிறீங்க. நியாயமான கோரிக்கையை பிடிஆர் பழனிவேல்ராஜனா இருக்கட்டும், எவ்வளவோ மினிஸ்டர்ஸ் வந்து வெளிப்படையா பேசுறாங்க.
பிஜேபி தவிர மற்ற எல்லா கட்சிகளும் தமிழ்நாட்டுல, ஏன் நம்ம நாம் தமிழர் சீமான் அவர்கள் கூட இதுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டாரு.
ஆமா,
பிஜேபி தவிர மற்ற எல்லா மாநில கட்சியும் இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசியிருக்காங்க.
ஆனா பிஜேபி மட்டும் இதுக்கு முட்டு கொடுக்கறது இவ்வளவு பெரிய முட்டை தூக்கிட்டு வந்து நிறுத்திட்டு இருக்காங்க.
அப்ப தெரியுதா கருப்பாடு யாரு, தமிழருக்கு எதிராக இருக்கிறது யாருன்னு நம்மளுக்கு தெரியுதா? இவங்களை நாங்க எலெக்ட் பண்ணி முதல்வராக வேற மாத்தணும்.
இல்லை, இது காலங்காலமாக இந்த தமிழை அழிப்பதற்காக, சமஸ்கிருதத்தை திணிக்கிறதுக்காக தொடர்ச்சியாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆதிக்க சக்தியான பார்ப்பன சக்தியான இங்கே இருக்கக்கூடிய ஒரு குழு வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. அது வந்து முடியவே இல்லை. போன நூற்றாண்டில் நடந்த மிகப்பெரிய மொழி போராட்டம், கிட்டத்தட்ட 300-400க்கு மேற்கு மேலே துப்பாக்கி சுட்டு இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தீ குளிச்சு இறந்துருக்காங்க. இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா இந்த மொழியையும் இந்த நிலத்தையும் இந்த இனத்தையும் காப்பாற்றுறதுக்காக தான். இதெல்லாம் அண்ணாமலைக்கு புரியணும்னா அண்ணாமலை முதல்ல தமிழரான ஒரு கேள்வி வருது. ஏன் அந்த கேள்வி நான் கேட்குறேன் அப்படின்னா, இந்த மொழிக்காக எவன் நிற்கிறானோ அவன் தமிழன், இந்த நிலத்துக்காக எவன் நிற்கிறானோ அவன் தான் தமிழன்.
தமிழர்.
இந்த நிலத்திலேயே இருந்துட்டு இந்த நிலத்துக்கு எதிராக மொழிக்கு எதிராக செயல்படக்கூடியவன் தான் தமிழன் கிடையாது. எந்த மொழியிலிருந்து வந்தவனா இருந்தாலும் இந்த மொழியை நேசிப்பான் கண்டிப்பா. நீங்க வந்து கால்டுவெல்ல இருந்து வீரமாமுனிவராக இருக்கட்டும், இல்லை யாரா வேணும்னாலும் இருக்கட்டும், இந்த மொழியை நேசிச்சாங்க.
எனக்கு இப்போ நீங்க சொல்லும்போது பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் ஒரு இது சொல்லியிருப்பாங்க. அதாவது நீ பார்ப்பனராகவே பிறந்திருந்தாலும் உன் எண்ணம் திராவிடமா இருந்தா நீ திராவிடன் தான், நீ திராவிடனாவே பிறந்திருந்து உன் எண்ணம் பார்ப்பேனியமா இருந்தா நீ பார்ப்பான் தான். ஆக உன் பிறப்புல இல்ல இந்த இது, உன்னுடைய எண்ணத்துல இருக்கு அப்படின்றார்.
100% ஆதிக்க மனநிலை அப்படிங்கிறது பிறப்பு கிடையாது. ஆதிக்க மனநிலை அப்படிங்கிறது நீ இருக்கக்கூடிய சமூகத்தில் நீ என்னவாக உன்னை காமிச்சுக்கிற அப்படிங்கிற மனநிலை தான் இருக்கு.
அண்ணாமலை தமிழ்நாட்டிலேயே பிறந்திருந்தாலும் தமிழனாவே இருந்தாலும் அவருடைய மனநிலை என்னவா இருக்குன்னா, ஆட்சிக்கு வரணும், எனக்கு அதிகாரத்துல இருக்கணும், எங்க வேணாலும் அடமானம் வைப்பாரு அவரு.
அதுக்காக தமிழை சாவடிச்சாலும் பரவாயில்ல, அதாவது தமிழை கொன்னுட்டு வேற மொழியை கொண்டு வந்து வச்சாலும் அது மேல உட்கார்ந்து சந்தோஷப்படக்கூடிய மனநிலையில அண்ணாமலை இருக்காரு.
தமிழ்நாடு நாசமா போனாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த சீட்டை விட்டு எந்திரிக்க முடியாதுன்ற மனநிலையில தான் அண்ணாமலை இருக்காரு.
நாளைக்கு வந்து ஒரு பெரிய ட்ரெண்ட் பண்றதுக்காக அவர் சில அஜெண்டாவை போட்டு வட இந்தியாலாம் பேசிக்கிட்டு இருக்காருங்கன்னு தகவல் வந்துட்டு இருக்கு. நாளைக்கு நம்ம பார்ப்போம் இவரோட அஜெண்டா என்ன, இவர் என்னென்ன.
போன் போட்டு கழுவி கழுவி ஊத்தி இருக்காங்க டெல்லியில இருந்து. ஏண்டான்னு
எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இது வந்து ஃபோன் போட்டு கண்டிப்பா திட்டிருப்பாங்க, நீ அமைதியா இருந்திருக்கணும், எதுக்காக தேவையில்லாம வாய் விட்ட, என்ன பிடிச்சி இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, கெட் அவுட் மோடிங்கிறது வேர்ல்டு லெவல் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கான், நீ தேவையில்லாத வேலை.
லெவல்ல வந்துருக்கு. ஆமா, அது உள்ளூர் நியூஸோட போயிருக்கும். ஆனா உதயநிதி ஸ்டாலின் சொன்னது ஏதோ சன் நியூஸ் அப்படின்னு அதோட போயிருக்கும். நீ பாட்டுல நீ தைரியம் இருந்தா போடுடா பாப்பா, அதுவும் ஒரு தமிழ்நாட்டோட துணை முதல்வரை பார்த்து வாடா போடான்னு நீ பேசியிருக்க, இதுவே கண்டனத்துக்குரியது.
ஆமா, நான் என்ன கேட்கிறேன்,
உனக்கு என்ன தைரியம் தான் தமிழ்நாட்டுடைய துணை முதல்வரை பார்த்து வாடா போடா, உன்னால முடிஞ்சா போடுடான்னு நீ பேசியிருப்ப.
பிரதமர் மோடியே இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தாரு. சமீப நாட்களில் இந்த கெட் அவுட் மோடி இல்ல வந்து go back Modi இல்ல பிளாக் பலூன் இதெல்லாம நாம கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறோம்.
Go back Modi, black balloon இதெல்லாம் இல்லாம இருக்கலாம்,
போகும்போதெல்லாம் அவனுக்கு அசிங்கப்படுத்துவானுங்க, நம்ம கண்டுக்காத மாதிரியே வர வேண்டியதா இருக்கே.
நம்ம தரை வழியிலே வராம வானத்திலேயே பறந்து அப்படியே ஓடிடலான்னு அவர் ஒரு ஐடியா போட்டு பண்ணாரு.
அப்படிலாம் பல வேலையில பார்த்தாரு. இப்பதான் நான் கொஞ்சம் கம்ஃபர்ட்டா இருக்கேன். நான் திருக்குறள் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து தமிழை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்கேன், தமிழ் டியூஷன் எடுக்கிறாரு.
தமிழ் டியூஷன் எடுத்துட்டு இருக்காரு,
அது மட்டும் இல்லாம காசியில தமிழ்ச்சங்கமெல்லாம் நடத்துறதுக்கு பிளான் எல்லாம் போட்டிருக்காரு. இந்த நேரத்துல என்னை இப்படி தேர இழுத்து தெருவில் விட்டியே, சும்மாவே உன்னை ஆடுவானுங்க, காலில் சலங்கை வேற கட்டி விட்ட.
சலங்கை வேற கட்டி விட்டுட்டேன். இதெல்லாம் ஒரே அஜெண்டா தாங்க. விஷயம் என்னன்னா, இப்ப ஏடிஎம்கே இப்பதான் கொஞ்ச நாளா பேச பொருளாயிட்டு இருக்கு யூடியூப் சேனல்ல, சமூக வலைத்தளம்லாம். இவர் பார்த்தா, டேய் நான் கஷ்டப்பட்டு ரெண்டாவது இடத்துக்கு வந்தேன், ஒரே போர்க்கொடியை தூக்கி இப்படி நீங்க ட்ரெண்டிங்ல போயிட்டீங்க, இப்ப திமுகவா அதிமுகன்னு வந்துருச்சு, அப்படின்லாம் போட்டு போறதுக்கான நான் எவ்வளவு வேலை பண்ணேன், அதெல்லாம் முடியாது அப்படின்னு இந்த கெட் அவுட் மோடியில திசையை திருப்பி நிதியை பத்தி பேசாம கெட் அவுட் மோடிக்கு திசையை திருப்பி இப்ப பிஜேபியா இல்ல திமுகவான்ற மாதிரி சண்டையை கிளப்பி விட்டு அந்த ரெண்டாவது இடத்துக்கான வர்றதுக்கான முயற்சி தான் இந்த வேலை.
இல்ல, எல்லாருமே தமிழ்நாட்டு அரசியலில் யார் ரெண்டாவது அப்படிங்கிறதான் ஃபிக்ஸ்டு. ஒரு பக்கம் திமுக தான்.
திமுக ஃபர்ஸ்ட்டுங்க,
ஆமா, ரெண்டாவதுல வந்து இப்ப சீமான் என்ன பண்ணாரு, விஜய் வந்ததுக்கு பிறகு ஒரு ஸ்டாண்டை மாத்திக்கிட்டாரு. விஜய் வேற வந்துட்டாரு, அவரு பெரியார் கொள்கை பேசுறேங்கிறாரு. நாமளும் இனிமேல் மலுப்பலா பெரியார் கிரியாரெல்லாம் பேச முடியாது, ஒரே அடியா இறங்கி அடிச்சு ஒரு இனவாத கொள்கைக்குள்ள போய் நின்று இனவாதமா பேசுவோம் அப்படின்னு சொல்லி குருமூர்த்தி கொடுத்த அஜெண்டால பெரியாரை வீழ்த்தி இது வந்து ஒரு தெலுங்கு சதி அது இதுன்னு இனவாதமா பேசி ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டியோட லைவ்ல இருக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாரு. அவரு அந்த ரெண்டாவது தான் போட்டி போடுறாரு. அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இப்ப இந்தியை திணிக்கிறார்கள், மும்மொழி என்பது என்பது பொய்யா ஊன் அதை இதையும் பேசி அவர் ஒரு செகண்ட் இடத்துக்கு வர முயற்சி பண்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் சட்ட ஒழுங்கு கெட்டு விட்டது,
பாதுகாப்பு இல்லை, ஏன்னா அவங்க ஆட்சியில ரொம்ப பாதுகாப்பு இருந்த மாதிரி. சரி அது விடுங்க,
சட்ட ஒழுங்கு கெட்டு விட்டது, நாங்கள் அதை செய்ய போகிறேன்னு சொல்லி அவர் ஒரு தீர்ப்பு. என்னன்னா செவுத்து மேல எல்லாரும் பால் அடிக்கிற மாதிரி திமுக மேல எல்லாரும் பால் அடிச்சு பாக்குறாங்க,
பால் அடிக்கிறாங்க, வந்தால் மழை போனால்
போயிடும். யாராவது ரெண்டாவது இடத்துக்கு வரணும். முதல்ல நம்ம என்ன கேள்வினா, முதல்ல நீங்க யாரு, இந்த மூணு பேர்த்துல யார் ரெண்டாவது பாருங்க. ஒருத்தர் பனையூர்ல இன்னும் சைலண்டா இருக்காரு, அவரும் ரெண்டாவது இடத்துக்கு தான் வரதான் முயற்சி பண்றாரு. முதல்ல உங்களுக்குள்ள நீங்க யாரு ரெண்டாவது முடிவு பண்ண
உங்களுக்குள்ள அடிச்சு கிடிச்சு முடிச்சு ஒருத்தர் வெளியே வாங்க, அதுக்கப்புறமா வந்து போட்டி போடுங்க, யாழை விடுங்க.
வாங்க. உங்க
நாளைக்கு வந்து பெரிய பிரச்சனை ஒண்ணு நடக்க போகுது.
ஆமா
அதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட ஒரு get out Stalin, spelling mistake இல்லாம ஒரு கெட் அவுட் மோடி. என்ன நடக்குது, யார் ஜெயிக்க போறா, ஒரே போட்டா போட்டி தான். இல்லை இன்டர்நெட் வச்சிருக்கவன் தான் செத்தா எப்படி எல்லாருக்கும் பஃபரிங்லேயே இருக்க போகுது. நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும் நாளைக்கு என்னென்ன ரணகலம் நடக்க போகுதுன்னு.
பார்ப்போம் நாளைக்கு என்ன, நாளைக்கு ட்ரெண்டிங்ல எப்படி போகுது அப்படின்னு பார்ப்போம். இதில் நீங்க சொன்ன மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட எத்தனை ட்ரெண்டர்ஸ் வந்து வரப்போறாங்க அப்படின்னு பார்ப்போம்.
ஆனா ஒண்ணுங்க, நான் இப்பயும் சொல்றேன், என் மேல இந்திய திணிச்சா, என் தாய்மொழி தமிழை அழிச்சிட்டு என் மேல இந்திய திணிச்சா, நாளைக்கு வரப்போற என் தலைமுறை, என் பிள்ளைங்க தலைமுறையில நீங்க இந்திய திணிச்சா, நாங்கள் எல்லோருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவோம், GetOutModi.
100% நாமளும் அதை தான் சொல்லுவோம். என்னுடைய தாய்மொழியான தமிழை நீங்கள் வந்து புறக்கணிச்சுட்டு இந்தியை கொண்டு வந்தீங்கன்னா நாமளும் கெட் அவுட் மோடி தான் சொல்லி ஆகணும்.